ஏன் நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க, பதில் சொல்ல மாட்டீங்கன்னு சொன்னாங்க. இப்போ கூட வந்து நான் ஆன்சர் கொடுக்குறதா வெயிட் பண்ணல, இந்த ஆம்புலன்ஸ் கொடுக்குறதா தான் நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். பேசுறதே பயமா இருக்கு, நம்பர் வேற தெரியல அப்படிங்குவாங்க.
அப்படியே 3 கேமராயும் ஆஃப் பண்ண.
இல்லை, அதுல இருந்து வெளியே வர்றாரு.
முதல்ல சொல்லட்டும் சார், சொல்லவே இல்லையே. சொன்னதுக்கு அப்புறம் வேணா அடுத்த நாள் வந்து கேளுங்க. சொன்னதுக்கு அப்புறம் கேளுங்க.
அதான்
அதுவும் இல்லாம ஆம்புலன்ஸ் 1008 அரசாங்கத்திலே 1300க்கு மேலே 1400க்கு மேலே ஆம்புலன்ஸ் இருக்கு. அப்புறம் அவங்க எதிராக இருக்காங்களா, ஆதரிக்கிறாங்களா, இல்லை தானா செஞ்சாங்களான்னு
இல்லை,
தெரியல. யார் எதிர்கட்சி யாரு?
அந்த மாதிரி
இதெல்லாம் எல்லாத்துக்குமே அவர் பதில் சொன்னாதான் சார் தெரியும். அப்ப அவருக்கான அந்த மற்ற ஆவணங்கள்லாம் அப்ப தோண்டுவாங்க, எல்லாம் தோண்டி எல்லாத்தையும் கண்டுபிடிப்பாங்க. அதுக்கான கண்டுபிடிச்சா சொல்லுவாங்க.
அதுக்காக தான்
இதெல்லாம் செய்ய வேணாங்கிறதுக்காக தான் முதல்ல மன்னிப்பு கேட்டு போக உமாபதி என்ன சொன்ன விஷயத்த தப்பா எடுத்துக்காதீங்க.
இந்த மாதிரி ஒரு ரொம்ப வாழ்ந்து
ட்ரம்ப் போன்னா அதாவது சோசியல் மீடியா எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிறத அமெரிக்காவில் நடந்த ஒரு விஷயத்த சொல்றாரு.
அதுதான் இவரும் சோசியமா அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்காரு. அது பவர்ஃபுல்லா
அதெல்லாம் ரொம்ப டூ மச், அதெல்லாம் கிடையாது. அவர் பேர்ல மிஸ்டேக்குங்கிறது சார், இது வந்து ஒரு கவனக்குறைவான ஒரு விஷயம்.
ஏதாவது அஃபென்ஸ் இருக்கு ஃபண்டிங்
அது வந்து ஒரு உடலமைப்பு இப்படி இருக்கணும், இப்படி நீங்க ஷேவ் பண்ணணும், இப்படி மூச்சு வச்சுக்கணும், இப்படி இருக்கணும், ட்ரெஸ் பண்ணணும், இப்படி இருக்கணும், அதெல்லாம் வந்து சொல்லுவாங்க.
சொல்ற மாதிரிங்க.
அது வந்து பொதுவாகவே கார்பரேட்ல இருக்கவங்க, இப்போ கார்பரேட் நம்ம வேலை செய்யறோம்ல,
செங்களம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆனால் ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறேன்னு நினைக்கிறேன். 10 வருடங்களுக்கு ரொம்ப நன்றிண்ணா. இன்னைக்கு நல்லா இருக்கலாம்.
எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப் திறந்தாவே ஃபர்ஸ்ட் பாலா, அடுத்து உமாபதி, அடுத்து ஆதவன். என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன பிரச்சனை நம்ம செங்களம்?
நீங்க வரிசைப்படுத்தி பேசுறதை பார்த்தா அதுக்கு எங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்க மாதிரி பேசுறீங்க. முதல்ல பாலா, அடுத்தது உமாபதி, அடுத்தது ஆதவன் அப்படின்னு.
இல்லை, யூடியூப் திறந்து ஓப்பன் பண்ணாவே இந்த ஒரு இதுதான் கான்ட்ரவர்சி தான் போயிட்டு இருக்கு.
இல்ல கான்ட்ரவர்சி நடந்தது இல்லை.
என்ன நடந்து
அதாவது ஒரு அவர் கொடுத்த ஆம்புலன்ஸ் அந்த மாதிரி வந்து சரியான ஒரு ஆவணம் இல்லை, எஃப்சி இல்லை, அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஒரு 8 ஆம்புலன்ஸ் கிட்ட அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு ஆட்டோ, அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 வீலர் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு சரியான ப்ரூஃப் இல்லாமல் ஏன் அப்படி செஞ்சீங்கன்னு ஒரு கேள்வி எழுப்புனாங்க. அது முதல்ல நானும் வந்து சரி இது உண்மையா இருக்குமா பொய்யா இருக்கும், நானும் பயங்கர சப்போர்ட் தம்பி மேல எதுவும் தப்பு இருக்காதுன்னு தான் நினைச்சேன்.
ஆமாம், முதல் காலம் அப்படி
அப்புறம் பார்த்தா சரி தப்பு இருக்காது, கரெக்டு தான், தம்பி மேல தப்பு கிடையாது, அவன் பேர்ல எந்த ஆம்புலன்ஸும் இல்லை, அதனால வந்து அவன் மேல தப்பு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் வந்து ஏன் இப்படி ஒரு பழைய ஆம்புலன்ஸை கொடுக்கணும், என்ன காரணம், யார் சொல்லி இந்த மாதிரி செஞ்சாப்புல அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி இருந்தது.
இல்லை. இப்போ முதல் முதல்ல உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும், எப்போ ஆம்புலன்ஸ் கொடுத்தாரோ?
சரி, அவரோட வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிட்டது தான். அதாவது வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிட்டது. அதுக்கப்புறம் 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணப்போ பேசினப்போ சொன்னாப்புல, அப்பயும் சொன்னாரு, நான் முதல்ல நான் அறந்தாங்கில தானே ஆம்புலன்ஸ் கொடுத்தேன் அப்படின்னு. அறந்தாங்கில தான் கொடுத்தாப்புல. அது வந்து 2023 அவருடைய பிறந்தநாளுக்காக அவர் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்தார். அதை நாங்கள் அப்பவே எல்லாரும் பாராட்டணும். தன்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கு தான் சம்பாதிச்ச காசை வச்சு அறந்தாங்கில ஒருத்தருக்கு ஆம்புலன்ஸ் தந்திருக்கேன்.
முதல் முதல்ல வாங்கி கொடுக்குறாப்புல. அதுக்கடுத்து ஈரோடு மலைவாழ் கிராமத்தில் பன்றி.
அதுதான், அது தெரியாது. அதுக்கப்புறம் வரிசையா போட்டாங்க. ஒரு ஆம்புலன்ஸ் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சது, மற்றதெல்லாம் எனக்கு தெரியாது.
ம் ம் ம்
மற்றதெல்லாம் வரிசையா போட்டாங்க. இப்போ அந்த ஆவணத்தெல்லாம் பார்த்து இந்தந்த ஆம்புலன்ஸ் வந்து ஆமா ஆமா.
சத்தியமங்கலம் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க, நிறைய இடத்துல கொடுத்துருக்காங்க. சரி, எப்படி உங்களுக்கு டவுட் வந்தது? முதல்ல வந்து நீங்கள் வந்து இது வந்து ரெக்கவரி ஆகும்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப்ல ஒரு இது பதிவு பண்ணுறீங்க, சேனல் பதிவு. அதுக்கடுத்து ஒரு டவுட் ஆகி அடுத்து ஒரு சேனல் இது வீடியோ பதிவு பண்ணுறீங்க.
சரி, ஆக்சுவலாக என்னன்னா, இது ஒரு நாம ஒரு நியூஸை பார்த்துட்டு எனக்கு டவுட் வருது. ஒரு நியூஸ் வந்து உமாபதி சார் வந்து அந்த அருண்நாடுங்கிற சேனல்ல வந்து அவர் பேசுறாரு.
சரி.
அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க, எங்கேருந்து இந்த மாதிரி வந்து என்ன வந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை அலசி ஆராய்ந்து ஒரு விஷயம் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அவர் பதில் சொல்றாரு. பதில் சொல்லும்போது அவரும் சில ப்ரூஃப் எல்லாம் வந்து இப்படிலாம் இருக்கு இப்படிலாம் இருக்குன்னு எல்லாத்தையும் சொல்றாரு. அதுக்கு அடுத்த அப்போ நான் அந்த வீடியோ கூட சரியா பார்க்கல, அந்த வீடியோ சரியா பார்க்கல. அடுத்த நாள் அந்த வீடியோ போட்டு அதுக்கு அடுத்த நாள் ரோபோசங்கருடைய மரணம்.
ம் கரெக்ட்.
ரோபோசங்கருடைய மரணத்தன்னைக்கு நான் போயிட்டு இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் போய் அங்கேருந்து அவங்க அந்த ரோபோசங்கர் அவர்களை எடுத்துக்கிட்டு நேராக இங்கே இதுக்கு அவர் வீட்டுக்கு வந்து அங்கே வந்து எல்லா சாங்கியங்களும் பண்ணிட்டு இருக்கும்போது இதுதான் நடந்தது. அப்போ
அப்போ கூட ஒரு உதாரணம் சொன்னீங்க, ஆம்புலன்ஸ் வர வழியில் இடையில நின்றுச்சுன்னு சொன்னீங்க.
அது வந்து என்னன்னா எப்போ எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது அப்படின்னா, இப்போ நம்ம போனப்ப இவர் இந்த மாதிரி நியூஸ் போட்டார், நான் பார்க்கல.
அதுக்கப்புறம் ம் ம்
ஏன்னா அன்னைக்கு கரெக்டாக வந்து நான் அந்த ரோபோசங்கருடைய அந்த இதில் இருந்தோம். அதில் இருந்ததுனால, அதாவது நான் சொல்றது எக்ஸாக்டாக அவர் இறந்த அன்னைக்கு அன்னைக்கு தான் எனக்கு தெரியும் இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்கு.
ம்
ஸோ அன்னைக்கு இந்த மாதிரி இருந்தோம். அப்போ நான் வந்து நேராக என்ன பண்ணேன், போயிட்டு இந்த ரோபோசங்கரை எடுத்துக்கிட்டு இங்கே அவர் வீட்டுக்கு வரேன். வரும்போதே அந்த ஆம்புலன்ஸ் ஒரு இடத்துல நின்று போச்சு.
வேளச்சேரி பக்கத்தில்.
வேளச்சேரி விஜயநகர் ஜங்ஷன் கிட்ட நின்று போச்சு. நாஞ்சில் விஜயனு, டைகர் தங்கதுரை எல்லாரும் இருக்கிறாங்க. அப்படியே பின்னாடி போகும்போதே நின்று போச்சு. டக்குன்னு இறங்கி உடனே எல்லாரும் மக்களும் தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி.
தள்ளி ஸ்டார்ட் பண்ணி திருப்பி அப்புறம் நாங்கள் எல்லாரும் வண்டியில் ஏறி மறுபடியும் வந்தோம். இதான் நடந்தது.
ம்
அப்போ வந்தப்போ என்னப்பா அது எனக்கு ஒரு புதுசாக இருந்தது. ஆம்புலன்ஸ் நிற்கிறது புதுசாக இருந்தது. ஆம்புலன்ஸ் நின்று போச்சே அது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன். பெருசாக சரி ஓகே நின்று போனது. இப்போ நம்ம சொல்லுவோம்ல, ஒரு காரியத்துக்கு போகும்போது ஆம்புலன்ஸ் நின்று போச்சுன்னா ஐயோ தலையாயிடுச்சுன்னு. ஒரு டெத் ஆகிட்டாப்ல, டெத் ஆனது பிறகு ஆம்புலன்ஸ் நின்று போகுது, ஏன் ஆம்புலன்ஸ் நிற்கிது, ஏன் வீட்டுக்கு தானே போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து நான் அது மாதிரி கொஞ்சம் யோசிப்பேன். ஏதாவது சம்திங் இந்த சரி, அதாவது என்ன ஏதோ ஒரு தடை நடக்குது அப்படின்னா it's not about like ஒரு சூப்பர்ஸ்டிஷியஸ் பிலீஃப் கிடையாது.
ம்
நேச்சர் நம்மகிட்ட என்ன சொல்ல வருதுன்னு பார்ப்போம். நேச்சர் நம்மகிட்ட என்ன சொல்ல வருது, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு. அப்போ போயிட்டு சாதாரணமாக ரொம்ப பெருசாக ஏற்படும்.
ம்
அப்புறம் வந்துட்டேன். வந்து பார்த்தப்போ அன்னைக்கு வந்து டெப்டி சிஎம் அவர்கள் வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தனுஷ் சார் வந்தார், விஜயாண்டி சார் வந்தார். எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு விடிய காத்தால 2:30 3 மணி இருக்கும், 2:30 மணி இருக்கும், 2:30 3 மணி இருக்கும்.
ம்
அந்த டைம்ல 3 மணி ஆகும், 3 மணி 2:30 மணி இருக்கும். அந்த டைம்ல தான் வந்து அமுதவாணன், பாலா, வினோத் எல்லாரும் வராங்க பார்க்கறதுக்கு, விக்கி சிவா எல்லாரும் வராங்க.
ம் ம்
பார்க்கும்போது எல்லாம் பார்த்துட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்கோம். பேசிட்டு அப்படியே வெளியில் நிற்கிறோம். அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி டிஎஸ்கே ரொம்ப கண்கலங்கி அழுதுட்டாப்புல. எல்லாம் ஒரு இது வந்து எல்லாருக்கும் ஒரு சோகம் இருந்தது. அப்போது வழக்கமாக அந்த வந்து சரி வாங்க அப்படியே பின்னாடி போயிட்டு அப்படியே இப்படி இப்படி சுற்றி வருவோம், நிறைய பேர் பார்க்க வராங்க, நிறைய கூட்டங்கள் வந்துட்டு இருக்கு. இப்படி சுற்றி ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு வருவோம்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்டு இருக்கோம். அப்போ டீ குடிச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்துதாமே அப்படின்னப்போ நான் வந்து அவங்க என்னப்பா ஏதோ ஒரு வீடியோவில் வந்து அவரை பற்றி ஏதோ சொல்லியிருக்காங்களாம், அந்த மாதிரிலாம் போட்டேன், இதுக்கும் கொஞ்சம் கவனமாக இரு, என்ன கரெக்டாக இருக்குல்ல, எல்லாம் வாங்கி கொடுத்ததெல்லாம் கரெக்டாக தானே இருக்குது அப்படின்னு நான் கேட்குறேன்.
ம், ம், ம். ம், ம். அதுக்கு என்ன சொல்றாரு? பாலா என்ன சொல்றாப்ல?
பாலா சொல்ல, நான் அமுதவாணன்ட்ட சொல்கிறேன்.
ம். ஆமா. ம்.
அமுதவாணன் சொல்ல வாங்கி கொடுத்தா கரெக்டாக இல்லையா, அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படிங்கிறாப்புல.
ம். ம்.
ஏன் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது?
ம்.
இல்லைப்பா இது மாதிரி சொல்கிறாங்க, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க, எதுக்காக இருந்தாலும் கணக்கு வேணும், கரெக்டான ட்ரஸ்ட்டு வச்சுக்கணும்.
ம். சரி. ம்.
இப்போ நீ எதுவும் ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணல, ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணால் கணக்கு இருக்கும், கணக்கு இல்லைன்னா ஏதாவது கேட்பாங்க அப்படிங்கிறேன்.
ம். ம். ம்.
இல்லையா இல்லையா பார்த்துக்கலாம் அப்படின்னாப்புல. அப்புறம் நான் சொன்ன விஷயத்த பாலாட்ட நீ சொல்லிவிடு, நான் அவர்கிட்ட சொன்னால் டேரெக்டாக சொல்லிடுன்னு சொன்னேன்.
ம். ஆ, கரெக்ட். பாலாட்ட சொல்லிருன்னு சொல்லுங்க.
ஏன்னா அவர்கிட்ட டேரெக்டாக நான் பேசலை பாலாட்ட அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கப்புறம் ஏன்னா அவன் ஃப்ரெண்ட்ஸோட நின்றுட்டு இருந்தான், நம்ம டேரெக்டாக சொன்னால் ஏதாவது தப்பாக எடுத்துப்பாங்க.
ம், ம். சரி, சரி.
நான் எப்பவுமே அதை வந்து யோசிப்பேன்.
ஆ.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு உயரத்தில் இருக்கும்பொழுது நம்ம போய் ஏதாவது ஒன்று சொன்னோன்னா நீ எனக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறதுன்னு ஒரு விஷயம் வந்துடும்.
ம். கரெக்ட்.
அந்த இதுக்கு நான் அமுதவாணன்ட்ட பேசினேன்.
சரி.
கிளம்புறப்ப பாலாட்ட வந்து பாலா கிளம்புறேன், அமுதவாணன்ட்ட ஒரு மேட்டர் சொல்லியிருக்கேன் கேட்டுக்க அப்படின்னு போயிட்டேன்.
ஓ!
அவ்வளோதான், ஒரு மேட்டர் சொல்லியிருக்கேன், அது என்னன்னு கொஞ்சம் கேட்டுக்க அப்படின்னு.
ம். ம். ம்.
நான் பேசிட்டு இருக்கும்போது அமுதவாணன் சொன்னாப்புல, இல்லையா அதெல்லாம் எல்லாமே ஒரிஜினல் தான் இல்லையா, நம்ம அதுக்கான வீடியோ வந்து இந்த நாளை போட்டுருவாப்புல அப்படின்னாப்புல.
ம்.
சரிப்பா அது என்னன்னு பார்த்துக்கங்க, அவ்வளோதான்.
ம்.
ஒரு சீரியஸாக நான் தெரியல எனக்கு.
ம்.
நான் வந்துட்டு அடுத்த நாள் வந்து இங்கேருந்து இது சொன்னேன் க்ரீமேஷன்.
ம். ம்.
ஸோ க்ரீமேஷன்லாம் ஃபுல்லாக நடந்து முடிஞ்சு அதுக்கப்புறம் நான் கிளம்பிட்டேன்.
ம்.
அன்னைக்கு ஒரு வீடியோ வருது, பாலா வந்து ஒரு செல்ஃபி வீடியோ போடுறாங்க.
ம். சரி.
ஒரே ஒரு படம் நினச்சேன், அது பெரிய உண்மைமா அப்படின்னு சொல்லி ஒரு அந்த வீடியோ போடுறாப்புல.
ம். கரெக்ட்டு.
நான் யோசிக்கிறேன், நேற்று நம்ம அவ்வளோ தூரம் சொன்னோமே, எதுக்கு எதிர் வீடியோ போடுறாப்புல, அதாவது எதிர்த்து பேசுகிற மாதிரி வீடியோ என்னங்கிறத தான் யாரோ ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்டுங்கிறாங்க, அந்த சீனியர் ஜேர்னலிஸ்ட்டு இப்படி போடுறாங்கன்னு இவனுக்கு தெரிய வருது.
ஆ. ம். ம், ம், ம். ம், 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 ம்.
எனக்கு நான் உமாபதியோட பழகிருக்கேன், அவனுக்கு தெரிய வருது.
ம், ம்.
தெரிய வரும்போது ஒரு ஜேர்னலிஸ்ட் போடுறாருன்னா ஏதோ ஒரு ஆவணம் இருக்குது அப்படின்னு சொல்றாருன்னா அதுக்கு மரியாதையான ஒரு பதில் சொல்லிடணும்.
ஆவணத்த காமிச்சு ஒரு வீடியோ போட்டுடலான்றீங்க.
ஆவணத்தை காமிச்சோ இல்லை ஒரு மரியாதையான ஒரு பதில் சொல்லணும். அவன் என்ன பண்ணான், ஆவணத்தை காமிக்கிறதுங்கிற மூலியமா என்ன, 2 நாள் கழிச்சு அந்த வீடியோ போடும்போது அந்த பையன் வந்து ஆர்சி புக் அடி காமிக்கிறது, இன்சூரன்ஸுக்கு எல்லாம் ஒரிஜினல் தாங்க அந்த வண்டி எல்லாங்கிறது.
ம், ம், ம்.
அப்புறம் அந்த இவர் ஆம்புலன்ஸ் டிரைவர் வந்து ஒரு இது வந்து இதான் நம்புறேங்க, ஒரு சின்ன டி, ஒரு டி பிரச்சனை அப்படின்னாப்புல.
ஆ, டீ மிஸ் ஆனது குத்தமா? ஆ.
அப்போ எனக்கு என்ன டி பிரச்சனைன்னு சாதாரணமாக சொல்கிறாப்புல.
ம்.
நான் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடுறேன், அதில் எனக்கு காசு வராது, யூடியூப்ல எனக்கு யூடியூப் சேனலே கிடையாது, ஏதோ என்ன என் பேர் சொல்லி நிறைய பேர் சம்பாதிச்சு போனால் சம்பாதிச்சு போட்டோம் அப்படின்னாப்புல.
ம். சரி. ஆ, ஆ. ம், ம். அப்புறம் முக்கியமானது மக்கள் பார்த்துக்குருவாங்கன்னு சொல்றாங்க.
சொன்னோன்னா எனக்கு மக்கள் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல.
ஆ.
போயிட்டான்னா நானும் வந்து சரி ஓகே என்ன இப்படி சொல்லிட்டாப்புல, சரி ஓகே அப்படின்ட்டு நான் வரேன்.
ம்.
வந்துட்டு எனக்கு இப்போ இதில் ஒரு அடுத்த நாள் வந்து ஆகாயம் சேனல்லேருந்து என்னை கேட்க வராங்க, சார் பாலா பற்றி ஒரு விஷயம் சொன்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு, பாலா நல்ல பையன், அவனை பற்றி ஏன் இப்போ சில பேர் வந்து இப்போ வைத்தறிச்சலோட பேசுகிற மாதிரி சொல்கிறாங்க இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆ. ம். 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 ம்.
இருந்து தான் எரிய தான் செய்யும், ஒருத்தர் உயர்ந்து வரும்போது ஒரு எண்ணம் இருக்க தானே செய்யும் அப்படின்னு சொல்லி நானும் சொல்கிறேன்.
கரெக்டு.
சொல்லிட்டு எனக்கு மறுபடியும் வந்து சொல்லி முடிச்சுட்டேன். கரெக்டாக அந்த பையன் நல்லா தான் இருக்கான், நல்லது, அவன் ப்ரூவ் பண்ணிடுவான், எனக்கு அந்த நம்பிக்கை இருந்தது, அவன் ப்ரூவ் பண்ணிடுவான், அவன் எப்படியும் போய் அமுதவாணன்லாம் சொல்லிட்டான். அமுதவாணன் ரொம்ப நல்ல நண்பன், நல்லவன் அமுதவாணன் தான்.
ம். ம்.
பாலாவும் நல்ல பழகுன நண்பன், நல்லா இருந்த பையன், நிறைய நிகழ்ச்சி பண்ணியிருக்காப்புல, ரொம்ப பாசமான பையன். அப்போ நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டேன். சொல்லி முடிச்சிட்டு அன்னைக்கு வந்து நான் போகிறேன். நான் வந்து ஒரு இன்டர்வியூக்காக மோடி சாரை பார்க்க போகிறேன்.
ம்.
பார்த்துட்டு ஏன்னா இந்த மாதிரி வீடியோ வர என்ன நடந்ததுன்னா அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறார். முதல் வீடியோவை நான் ஃபுல்லாக பார்க்குறேன், சும்மா ஒரு ஓட்டி பார்த்துட்டு விட்டேன்.
ம். பார்த்துங்க.
என்ன நடந்ததுன்னா அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அந்த விஷயம் சொல்லும்போது என்னென்ன சொல்கிறீங்க? இல்லை அதை வந்து இது வந்து நான் ஆவணத்தோடு வச்சுருக்கேன், இதெல்லாம் இருக்குது, இது இருக்குது, இது இருக்குது, இது இருக்குன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டேன். சொன்னோடனே எனக்கு டவுட் வந்து வந்து ஆஃபீஸில் வந்து உட்காந்துட்டு நானும் அந்த கேமராமேனும் உட்காந்துட்டு ஒரு ஃபோன் எடுத்து வச்சுட்டு, டேய் இந்த ஒரு ஆப் இருக்குது, இந்த ஆம்புலன்ஸ் ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோலாம் எடு அப்படின்னா ஃபோட்டோ எல்லாம் வரிசையாக இமேஜஸ் இருக்கும் பார்த்து அந்த நம்பரை போட்டு ஒரு ஆம்புலன்ஸ் வந்து ஒரு டெம்போ ட்ராவலர் ஆம்புலன்ஸ் போட்டு பார்த்தோன்னே, ஏ ஆமாண்டா என்ன இது, இது என்ன 31 வருஷம் ஒரு 1994 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறேன்.
பார்த்துருக்கீங்க. ம்.
94 ரிஜிஸ்டர் பண்ணால் 31 வருஷம், 31 இயர்ஸ் ஓல்டு ஒரு ஆம்புலன்ஸ் வந்து எவ்வளோ இருக்கும்?
ம்.
ஏன்னா அப்போது வந்து ஒரு டெம்போ ட்ராவலர் அப்போட விலை வந்து ஒரு இவ்வளோ விலை இருக்கும், அதுவே எல்லோ போர்டு வண்டிங்கிறது ஒரு விலை இருக்கும், பர்மிட் இருக்கும், எல்லாம் இருக்கும்.
ம். ம். ஆ.
சாதாரண கிடையாது. ஒயிட் போர்டு வண்டியை வாங்குறதுக்கும் எல்லோ போர்டு வாங்குறது பயங்கர குதிரகமான விஷயம்.
சரி.
அது பர்மிட் போடுறதுக்கே காசு வேணும்.
ஆமா.
அப்போது அதை பார்த்தப்போ சொன்னேன், அந்த இன்னொரு ஆம்புலன்ஸ் சரி அப்படின்னா அந்த இன்னொரு ஆம்புலன்ஸ் சரி எல்லாத்தையும் செக் பண்ணேன்.
ம்.
Two wheeler number, two wheeler number check பண்ணேன். ஸோ இப்படி ஒன்றுனா செக் பண்ணும்போது எல்லாம் ஒன்று செகண்ட்ஸு, ஒன்று இன்சூரன்ஸ் எக்ஸ்பைரி ஆயிருக்கு, ஒன்று இதுக்குன்னு ஒரு மிஸ்டான ஒரு இது வருது.
ஒரு ம்.
2-3 தான் அப்படி செக் பண்ணும்போது ஒரு வருது, தப்பா இருக்கே அப்படின்றப்ப நான் ஒரு வீடியோ சொல்கிறேன், பாலா எதுவும் கொஞ்சம் தப்பாக தெரியுது, உண்மையில தப்பு இருக்காது, நீ தப்பு செஞ்சிருக்க மாட்ட, என்ன காரணம் அது, ஏன் அப்படி ஒரு ஆம்புலன்ஸில் வந்து கொடுக்குறதா நீ சொன்ன, அந்த யாருக்கிட்ட கொடுத்த, கொடுத்தவங்க சரியாக பயன்படுத்தலையா, எனக்கு அதுதான் ஒரு டவுட்டாக இருக்குது. இப்படியே தான் பேசுகிறேன், கொடுத்தவங்க சரியா இது பண்ணலையா, என்ன ஏன் அப்படி அந்த மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் கொடுக்கணும், 31 வருஷம் 40 வருஷம் வேறு தப்பாக சொல்லிட்டேன், 40 வருஷம் கழிச்சு ஏன் அந்த ஆம்புலன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம்.
சொல்லிட்டு இல்லை இவர் மேலே தப்பு, யாரோ பின்னாடிலேருந்து இயக்குறாங்கன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு பப்ளிசிட்டிக்காக செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம். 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 ம்.
சொல்லிட்டு விட்டேன்.
அதான் ஃபர்ஸ்ட் வீடியோ போடுறேன்னு நினைக்கிறேன்.
அதான் ஃபர்ஸ்ட் வீடியோ.
ஆ. அவரு கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்பான்னு சொல்லி.
இன்னைக்கு அந்த வீடியோ ஜாக்கிரதையா இருப்பான்னு சொல்லி ஒரு 5 மணிக்கு அந்த வீடியோ 5, 5:30க்கு அதுவும் போகுது, டைம்ல போகுது.
ஆ.
சரி 7 மணிக்கு வருது, 7 மணிக்கு போகுது. 7 மணிக்கு போகும்போது
ம்.
அன்னைக்கு என்ன சேனல் 2 பேர் எடுக்க வந்தாங்க. நான் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டு என்ன சேனல் 2 பேர் எடுக்க வந்தாங்க.
ம்.
அன்னைக்கே நான் கொஞ்சம் வந்து கொஞ்சம் மாறிட்டேன்.
ம்.
கொஞ்சம் எனக்கு நம்பிக்கை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
ம்.
இல்லை இப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம், இது என்னன்னு தெரியல, இது பார்க்கலாம். நான் அப்பவும் அப்படிதான் சொல்கிறேன். சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு வந்து ஃபோன் பண்ணுறேன்.
ம்.
அன்னைக்கு காலையிலே ஆக்சுவலாக இந்த உமாபதி சாரை போய் பார்த்து இந்த விஷயத்தை தெரியறதுக்கு முன்னாடியே அமுதவாணன் கால் பண்ணேன்.
ம், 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 ம்.
அமுதவாணன் கால் பண்ணி இன்டர்வியூ எதுவும் கொடுத்துறாருப்பா அப்படின்னு சொல்கிறதுக்காக கால் பண்ணேன்.
ம், ம்.
வேணாம்ப்பா இந்த இஷ்யூக்கா அப்படின்னு சொல்லி இன்டர்வியூ கொடுத்துறாரு.
ம்.
எடுக்கலை,
ம்.
ஃபோனே எடுக்கலை.
ம்.
சாயங்காலம் வந்து என்ன பண்ணேன், இந்த இன்டர்வியூ கொடுத்துட்டு ஒரு 9 மணிக்கு பாலாவுக்கு அடிக்கிறேன், எடுக்கலை.
ம், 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 ம். எடுக்கல.
நீ அது அமுதவாணனும் எடுக்கல, பாலாவும் எடுக்கல, இவங்க என்னன்னே சீரியஸஸ் தெரியாமல் இருக்காங்களா, ரொம்ப பேசுகிறாங்களே, எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன பண்ணுறது?
ம், ம், ம். ம். ம்.
இப்போ நானும் அதை பற்றி பேசிக்கணும்னா என்னோடய வீடியோ திடீர்னு கிடுகிடுன்னு போயிட்டே இருக்கு.
ம், ம், ம்.
போயிட்டே இருந்தோடனே என்ன இவ்வளோ பேர் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நைட்டு வீட்டுக்கு போகிறேன். இந்த வீடியோவில் நான் சரியாக பேசியிருக்கேனாங்கிறத நான் திருப்பி எடுத்து பார்க்குறேன்.
ம்.
சரி, நம்ம வந்து ஒரு ஏதாவது தப்பாக பேசியிருந்து தகாத வார்த்தைகள் சொல்லிக்கணும்.
ம். சரி.
எடுத்து இப்படி பார்த்துட்டு இப்படியே பார்த்துட்டு இருக்கேன். நைட்டு அப்போ எங்கள் அப்பா அம்மாட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி நடந்துருச்சுப்பா, நான் அதை பற்றி ஒரு வீடியோ போடுறேன். எங்கள் அப்பா சொல்கிறாரு, ஏன்பா உனக்கு அந்த வேலை,
ஆ. நானே நினைக்கும்போது அப்படிதான். அதான் என்னவோ பப்ளிசிட்டிக்காக தான் பண்றாரு.
நீ சினிமா பற்றி பேசுவ, நீ சினிமா பற்றி பேசுவ, நான் சினிமா பற்றி மணிக்கணக்கில் பேசுவேன், சினிமா பற்றி பேசுவ, அதை பற்றி பேசு, எதுக்கு போய் தான் என்ன ப்ராப்ளமோ அது என்ன சர்ச்சையோ யாருக்கு தெரியும்.
ஆ.
நான் சொன்னேன், இல்லைப்பா அவனுக்கே அடித்தேன். நான் எங்கள் அப்பா அம்மாட்ட எப்பவுமே இந்த வயசு வரைக்குமே எங்கள் அப்பா அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் டெய்லி நைட்டு உட்காந்து பேசுறது பழக்கம்.
ம்.
இது ஆக்சுவலாக ஒரு நல்ல பழக்கமாகவே எல்லாருக்கும் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
சரி.
அப்போ தான் நம்ம வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்னு நினைக்கிறேன் ஒரு சில விஷயத்தில்.
சரி.
அப்போ எங்கள் அம்மாவும் அப்பாவும் சொல்கிறாங்க, வேணாம்ப்பா இதெல்லாம் போய் அவனை பற்றி எதுக்கு போட்டு தேவையில்லாம. நான் சரிப்பா அப்படின்ட்டேன். நீ ஒரு வீடியோ போட்டாலும் விட்டுலாம்ல, கரெக்டு தான், அது தேவையில்லாம அதை பேசிட்டு. நைட்டு வந்து பேசி முடிச்சு ஒரு 12:30 மணி ஒரு மாதிரி போய் படுக்க போகிறேன். அப்படியே பார்த்து 2-3 இது சர்வ் பண்ணிட்டு ஒரு 1 மணிக்கு இந்த வீடியோ எடுத்துட்டு பார்க்குறேன், இது என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பேசுனது கரெக்டாக இருக்கா.
ம், ம், ம்.
வீடியோ ஃபுல்லாக ஓடிக்கணும். ஒரு 1:30 மணிக்கு கால் பண்ணாப்புல.
ம், ம்.
ஒரு மணிக்கு பார்த்துட்டேன். 12:30 மணிக்கு ஆரம்பித்தா ஒரு 1 மணிக்கு முடியும் போது 1 மணிக்கு கால் பண்ணுறாப்புல.
ம்.
பாலா கால் பண்ணுறாப்புல இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணேன். தம்பி எப்படி இருக்க, என்ன ஆச்சு, என்னதான் நடக்குது, ஏன் இப்படி பண்ணுற, இப்போ டக்குன்னு வந்து ஒரு இதில் வந்து மீடியாவில் வந்து சொல்ல வேண்டியதானே.
ம், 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 ம். ம். ம்.
சொல்கிறேன், ஆனால் என்ன என்னை பற்றி ஏதோ எல்லாரும் வாய்க்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க, எல்லாம் ஸ்கிரிப்டடாக பேசிகிட்டு இருக்காங்க, என்ன ஒரு வார்த்தை யாருமே கேட்க முடியாது, எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்னு.
ம்.
ஒன்றும் ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா நீ தானப்பா சொல்லணும், நீ ஏதாவது பெரிய சேனல் பார்த்து உனக்கு தான் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குப்பா, அந்த பெரிய சேனல் பார்த்து இன்டர்வியூ கொடுத்து அதை சொல்ல வேண்டியதானே அப்படின்னு. அண்ணா சொல்கிறேன், எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்குண்ணே, எல்லாம் ஆண்டவன் என் பக்கம் இருக்கானே, உண்மை என் பக்கம் இருக்குண்ணே, ப்ரூஃப் இருக்குண்ணே, ஒரு 4 நாளில் நான் வந்து ப்ரெஸ்ஸில் சொல்லிடுவேண்ணே அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி 4வது நாள், எப்போ சொல்லுவாருன்னு தெரியல.
4 நாள் நான் ப்ரெஸ்ஸில் சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னாப்புல. சொன்னோன்னு நான் சொன்னேன், இல்லைப்பா உடனே சொல்லிவிடு, 4 நாள் டிலே பண்ணாத, நாளைக்கே சொல்லு.
ம்.
சரி என்ன நடந்ததுன்னு என்கிட்டயே சொல்லு. அண்ணே நான் சொல்கிறேனே, எல்லாத்தையும் நான் சொல்ல வரணும்னு உனக்கு தெரியும் என்னங்கிறாப்புல. எனக்கு அப்போவே ஒரு மாதிரி இருந்தது.
என்ன நடந்ததுன்னு உங்ககிட்டயும் சொல்லல, பகிர்ந்துக்கல.
இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, நான் நண்பனாக உங்ககிட்ட பேசுகிறேன்.
ம். ம். ம்.
நான் ஒரு யூடியூபர், மீடியா அந்த மாதிரி பேசினாலும் நண்பனாக பேசுகிறேன்.
ம்.
என்னப்பா வந்து எதா இருந்தாலும் தங்கிட்ட சொல்லிட்டேன்.
ம்.
அப்போ கேட்குறாப்புல, ஏன்னா இந்த காலை ரெக்கார்ட் பண்ணீங்களா அப்படின்னாப்புல.
ஓ!
அப்படியே யோசிச்சுட்டு, சரி இப்போ நீ என்ன சொல்ல வர? இல்லைண்ணே என்னை பற்றி பேசி தான் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாங்கன்னா சம்பாதிச்சிக்கானே, நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிச்சு போட்டோம் அப்படின்னு.
ம்.
பாலா என்ன நடந்ததுன்னு உங்கள்கிட்ட கேட்குறேன், நீ என்ன சொல்கிற?
ம்.
இதை நான் வீடியோ போட்டு சொல்கிறேன், 4 நாளில் ப்ரெஸ்ஸுக்கு வீடியோ அனுப்புகிறேன், அந்த லிங்க்கை உங்களுக்கு அனுப்புகிறேங்க.
ம்.
இது உனக்கு எப்படி இருக்கு?
ஓ!
நான் ஸ்ட்ரைட்டாக தானே கேட்குறேன்.
சரி, சரி.
இப்போது எந்த ஒரு இடத்துலையுமே சார், ஒரு இடத்துல வந்து நம்ம சுற்றி வளைச்சி யாருக்குமே பேச வேண்டாம்.
சரி, சரி.
இப்போ எனக்கு வந்து உங்கள்கிட்ட ஒரு உதவி வேணும், நான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ம். ம். ம்.
நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, ஏ ரொம்ப நாள் கழிச்சு பண்ண எப்படா இருக்க அப்படிங்கிறது. ஏய் ஹலோ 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 ஒரு நிமிஷம் அசோக், எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், அதுக்கு தான் உனக்கு கால் பண்ணேன்.
ம். ம். ம்.
இப்போ சொல்லு, நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா? ஏன் பழக்கம் அதுதான். எடுத்தோன்னே என்னடா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, உன் பிஸ்னஸ்லாம் எப்படி போகுது?
ஆ.
நல்லா போகுதா? இந்த பணம் வந்து போன நிறைய வருது இல்லை அப்படிலாம் கேட்டேன்னு வச்சுக்கேன், நீ கேட்க போறேன்னு அர்த்தம்.
<laughs>
இவ்வளோ சுற்றியெல்லாம் நான் வளைக்க மாட்டேன்.
ஆ. ஆ. உங்களுக்கு உதவி அந்த உதவியோட ஸ்ட்ரெயிட்டா கேட்டுறீங்க.
சரியோ தப்போ, சரியோ தப்போ யாராக இருந்தாலுமே நான் கேட்டுருவேன், யாராக இருந்தாலுமே ஸ்ட்ரைட்டாக தான் கேட்பேன்.
சரி. இது ஏதாவது கொஞ்சம் பார்த்து பண்ணுப்பா அப்படின்றீங்க.
இல்லைன்னா இது வந்து நான் இந்த பழக்கம் எனக்கு வந்து பெரியவங்கள்ட்ட மனசுல பட்டதை உடனடியாக கேட்டுறது. ஏன்னா சுற்றி வளைச்சு யார்ட்டையும் பேச மாட்டேன். எனக்கு இந்த சுற்றி வளைச்சு பேசுனா இந்த பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, மறைமுகமாக பூடகமாக பேசுவது, அது எனக்கு எப்பவுமே ஆகாது.
ம்.
ஸ்ட்ரைட்டாகவே அங்கே நடந்தது என்ன என்ன நடந்தது, என்ன பார்த்தீங்க, என்ன என்ன ஒரு மாதிரி ஏதோ ரெண்டு பேரும் ஒரு மாதிரி திருதுன்னு முடிக்கிறீங்க அப்படின்னா டக்குன்னு கேட்டணும்.
ஆமா, ஆமா. உங்க 16,
அப்படியே பார்த்துட்டு அன்னைக்கு கூட நான் பார்த்தேன் நீங்கள் திருதுன்னு முடிச்சு, இதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது.
ஏன்னா உங்க 16 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போதே உங்களோட பத்தி எனக்கு தெரியும். நீங்க ஏதாவதுன்னா பட்டுன்னு கேட்பீங்க, ஸ்ட்ரெயிட்டா கேட்பீங்க.
நான் வந்து கலாய்க்கிறதா இருந்தாலும், இப்போ உங்களுக்கு தெரியும், கலாய்க்கிறதா இருந்தாலும் காமெடியா பேசுறதா இருந்தாலும் ஏய் போடா அப்படின்னு சொல்லி தட்டி கொடுக்கணும், எப்பவுமே அதே இடத்துல செஞ்சிருவேன்.
ஸ்ட்ரெயிட்டா ஆமா.
அப்போ எதுக்குன்னா இன்னொருத்தர் மனசுல வந்து ஒரு விஷயத்தை தாக்கத்தை ஏற்படுத்தி அவங்க என்ன நினைப்பாங்களோங்கிறதெல்லாம் யோசிக்கலாம் வேண்டாம்.
சரி.
இதான் கருத்து. நான் அப்படி கேட்குற ஒரு ஆளு, நான் அவளை கேட்குறேன், நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், நீ எங்கிட்டே வந்து நீங்க வீடியோ போட்டு சம்பாதிக்கலான்னு கேட்குறேன். இப்போ எனக்கு என்ன ஸ்ட்ரைக் ஆகுது?
ம்.
ரெண்டு விஷயம். இந்த வீடியோவை நான் பதிவு செய்யும் போது அந்த ரோபோசனோட ஆம்புலன்ஸ் மேட்டர் ஸ்ட்ரைக் ஆகி, ஒருவேளை இது அவசர உதவிக்கு போகும்போது இப்படி நடந்ததுன்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறது எனக்கு ஸ்ட்ரைக் ஆகும். Point number 1. Point number 2, முதல்ல ஒரு வீடியோ செல்ஃபி வீடியோ போடும்போது நீ வந்து இல்லை என்னை வச்சு நீங்கள் சம்பாதிச்சிங்க சம்பாதிச்சிங்க அப்படின்னு சொல்கிறப்போ அந்த இடத்துல வந்து நான் ஃபஸ்ட்டு யோசிக்கல. பட் அது அவருக்கு ஹர்ட் ஆயிருக்கு, உமாபதி சாருக்கு ஹர்ட் ஆயிருக்கு. நோ, நீ சொல்லி தான் நான் சம்பாதிக்கிற மாதிரி பேசுறியப்பா, நான் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அவர் பேசியிருக்காரு.
ம். ம்.
ம், ம், ம்.
சரியா? அது வந்து அவர் ஹர்ட் ஆயிருக்கு, அவருக்கே ஹர்ட் ஆயிருக்குன்னா கூடவே இருந்த நான் சொல்லும் போது எப்படின்னா எனக்கு எப்படி இருந்திருக்கும்? எப்பவுமே அது பயங்கரமான பாதிப்பு. அது இப்படிதான் ரிவர்ஸ்ல சொன்னோம். கூட இருந்த எனக்கே இவ்வளவு ஹர்ட் ஆயிருக்குன்னா அவருக்கு யாருன்னே தெரியாத ஒருத்தர் சொன்னா எப்படி இருக்கும்?
ம், ம், ம்.
அவர் எவ்வளவு பெரிய சீனியரான ஒருத்தர்
ம், ம், ம்.
இல்ல? சரி, இப்ப எப்படின்னா ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் பேசுறாரு, என்னுடைய அணுகுமுறை, ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் பேசுறாரு, ஆவணங்கள் சொல்றாரு, அந்த ஆவணங்கள் எப்படி சரின்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நான் ஆர்கியூ பண்ணலாம், பேசலாம், அவர்கிட்ட நான் சண்டை போடலாம், என்ன பண்ணலாம். ஆனா அவருடைய வயசுக்கும் அனுபவத்துக்கும் ஒரு மரியாதை இருக்கு.
சரி, நான் எனக்கு ஒரு சின்ன டக்குன்னு அவர் வந்து அந்த படம் காந்தி கண்ணாடி வருது, அதுக்கடுத்து வந்து இந்த விஷயம் வந்து சடனா அவர் பேசுறதுக்கு என்ன காரணம்? உடனே ஆதாரம் கிடைச்சதுனால பேசியிருக்காரா?
இல்ல இல்ல, அது வந்து ஆக்சுவலா அறம் நாடுல அவங்க கேள்வி கேட்கும்போது அவங்க நிறைய விஷயங்களை பத்தி இந்த மாதிரி அலசி ஆராயறாங்க. அலசி ஆராய்ஞ்சு இந்த டாபிக் இன்னைக்கு எடுத்து பேசுவோம், இதெல்லாம் நாங்க பார்த்துட்டோம், இதுல இந்த ப்ரூஃப் இருக்குன்னு சொல்லி அவங்க அந்த ஆர்டிஓ மேட்டர் ப்ரூஃப் எல்லாம் எடுத்தாங்க இல்லையா?
ஆ, ஆ, ஆ. ம்.
அதனால தான் எங்கேயாவது ஏதாவது பேட்டி கொடுத்துருக்காரா?
இல்ல இல்ல, அவரே செட்டிங் பண்ணிருக்கலாம் அப்படின்றாங்க.
ஏதாவது மேடையில்? இல்ல இல்ல, நான் என்ன கேட்கறேன்னா, அந்த தயாரிப்பாளர் முதல்ல வந்து இந்த ஆடியோ லான்ச்ல எல்லாம் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
ஆ. ஆ, சரி.
கேட்கறேன் சார், நான் பார்த்துருக்கேன்.
இல்ல, பார்த்தது இல்ல.
இல்ல, யாராவது பார்த்துருந்தீங்கன்னா காமிங்க.
நான் நேரடியா பார்த்தது கிடையாது.
அப்படின்னா நான் திரைப்படத்துறையை சார்ந்தவன், நான் ஸ்ட்ரைட்டாவே சொல்றேன், என்ன சார் தயாரிப்பாளர் சார் நீங்க என்ன பப்ளிசிட்டிக்காக பண்ணீங்களா?
ஆ. ஏன்னா சினிமா ஸ்டண்ட்.
நாங்க கேட்கறதுக்கு அதுக்கு எங்களுக்கு என்னதான் நீங்க பப்ளிசிட்டி பண்ணாலும் நெகட்டிவா சொல்லாம அப்படியே பயங்கரமா அதை பத்தி பரச பரசலா பேச வச்சாலும் படம் நல்லா இருந்தா தான் பார்ப்பாங்க.
ம். ம். சரி, படம் நல்லா இருக்கு, எப்படி இருக்கு?
படம் வந்து பாலாஜி சித்தர் சூப்பரா நடிச்சிருந்தார், பாலா சரியா நடிக்கல.
சரி
அதான் நான் என் ரிவ்யூல சொல்லிட்டேன்.
சரி,
என் ரிவ்யூல என்ன சொன்னேன்னா, பாலா இந்த படத்துல நீ வந்து அவ்வளவு எதிர்பார்த்த மாதிரி நடிக்கல, நடிப்பின் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், நீ ரொம்ப கான்சியஸ் ஆயிட்ட, பயந்துட்டேன்னு நினைக்கிறேன். அதை நான் சொல்லிட்டேன்.
சொல்றீங்க.
நான்லாம் வெளிப்படையா சொல்லிட்டேன்ப்பா. என் ரிவ்யூ யாராவது காந்தி கண்ணாடி எடுத்து ஆதவன் என்ன ரிவ்யூ அக்கு வேற அணு வேற கரெக்டா எந்த ஒரு இதுவா இருந்தாலுமே பொருளை தயார் பண்ணும்போது கரெக்டா தயார் பண்ணுங்க. அதை வச்சு அதை நீங்க வந்து போலியா தயார் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை நான் இது அது இது அது சார் இது இது சார்னு சொல்லி பிரம்மாண்டமா சொல்றதுல ஒண்ணுமே கிடையாது.
ஆ. ம், ம்.
அதுதான் நான் சொல்றது. காந்தி கண்ணாடிங்கிற படம் is an average film, it's not a beautiful film.
ம்.
It became beautiful because of Balaji Sakthivel and Archana.
Okay.
Balaji சக்திவேலுங்கிற ஒரு கதாபாத்திரம் அந்த படத்துல நடிக்கலன்னா அந்த படத்துல ஒண்ணுமே கிடையாது. எழுதி தரேன் உங்களுக்கு. என்னுடைய திரை அனுபவத்துல நான் பார்த்த படங்கள்ல, நான் ரசித்த படங்கள்ல, நான் பல படங்கள் பார்த்து ரசிச்சு சொல்லியிருக்கேன். இது எனக்கு வன்மம்லாம் கிடையாது, நல்ல படம் சார்.
பிடிக்காத
காந்தி கண்ணாடி திரைப்படத்தின் தயாரிப்பாளரை முன் வந்து நிறுத்தி காட்டுக. அவருடைய பேக்ரவுண்ட், அவர் எப்படி இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாரு, ஏது இந்த காசையெல்லாம் கேளுங்க.
பிடிக்காத கூட. ம்.
முதல் அவர் தயாரிப்பாளர் யாரு என்னங்கிறது எனக்கு சொல்லுங்க, அப்புறமா பாத்துக்கிறேன். ஜாயிக்கிறேன்னு ஒண்ணு போட்டிருக்கு, யார் அவரு எனக்கு தெரியல, அதனால தான் உங்களை கேட்கிறேன் சார்.
எனக்கு தெரியல.
நான் வந்து இங்க திரை விமர்சனம் பண்ணும் பொழுது இந்த படத்தை இவங்க தயாரிச்சிருக்கிறாங்க, இவங்க பண்றாங்க, இது எல்லாத்தையும் சொல்லுவேன் வரிசையா.
ம்.
இதோட ஸ்டார் காஸ்டிங் வந்து இவங்க மியூசிக் டைரக்டர், இவங்க கேமராமேன், இது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன்.
அந்த படத்தை தயாரிச்சது யாரு? அப்ப நீங்க தயாரிச்சது என்ன என்னன்னு கேளுங்க
ஏன்னா இப்போ வடிவேலு கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, 10 பேர் சேர்ந்து சினிமா அழிக்க நினைக்கிறாங்க, சில தயாரிப்பாளர் வந்து பணம் கொடுத்தே அவருக்கு எதிர்ப்பான சில நடிகர்கள் வந்து தவறாக பேச சொல்லி அவங்க படம் வந்து அது தவறாக விமர்சனம் பண்ணி சொல்றாரு சொன்னாரே.
சார். ஆமா சார், இப்போ மாரிசன்கிற படத்தை நான் வந்து பார்த்துட்டு பாராட்டி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் சார். சார், வடிவேல் மாதிரி ஒரு சிறந்த நடிகரே இல்லைன்னு எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா ஒரு நகைச்சுவை நடிகர், சீரியஸான கதாபாத்திரம் நடிக்கணும். அந்த படம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு சீன்ல இப்படி மாறிட்டா அது காமெடியா போயிடும்.
இல்லை ஒரு எமோஷனல்
ஆனா அதை அப்படியே சீரியஸா ஹேண்டில் பண்ணிருப்பாரு. அப்படி ஒரு நடிகர் நடிச்சிருக்காரு. நான் அந்த படத்தை பாராட்டணுங்கிறேன். அப்ப எல்லாரும் வந்து வடிவேலு உண்மையாவே மாரிசனுக்கு வந்து ஒருத்தர் சொன்னாரு, பகத் பாசில் சொன்ன மாதிரி நல்லா நடிச்சிருக்காரு, வடிவேலு வந்து அந்த கேரக்டரா வந்து போயிருக்காரு.
ஆவரேஜாக பண்ணியிருக்காரு.
இதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு
அது தமிழ் நடிகர் அதான்
தமிழ் நடிகர்களை எதுக்கு அவ்வளவு துச்சமா நினைக்கிறாங்க
கேரக்டரை மாற்றி பண்ணா
சார்? நடிப்புங்கிறதுக்கு விமர்சனம் பண்ணுங்க சார், நடிகர்களுடைய ஒரிஜினல் கேரக்டர் வச்சு விமர்சனம் பண்ணாதீங்க.
இல்லை அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு.
நான் இப்போ சொன்னது பாலாவுடைய ஒரிஜினல் கேரக்டர் நல்லவன், அதனால காந்தி கேரக்டர் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காப்லன்னு சொல்லவே மாட்டேன். நல்லவன், அவன் பொது சேவை. படத்தை நடிக்கும்போது சுத்தம் நல்லா இல்ல, நீ திருப்பி நடிக்கணும், நீ நடிக்க வரல சார். நீங்க யார வேணாலும் உலகத்துல உள்ள எந்த சூப்பர் டூப்பர் டேரக்டர் வேணாலும் கேட்டுக்காங்க, அதை பார்த்தோன்னு சொன்ன தம்பி நடிக்கலன்னு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை சார். எந்த காலத்துல சார் நடக்குது சார்? உங்களுக்கு அதான் சொன்னல, இந்த போஸ்ட் ஓட்டுற கலாச்சாரம்ங்கிறதே இப்பெல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு.
இல்லை அது எனக்கு
இப்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஒரு காலத்துல ரஜினி சார் படமும் கமல் சார் படமும் வரும்போது பக்கத்து பக்கத்துல போஸ்ட் விட்டா சர்ரு பொருள் கிளிப்பாங்க. ரஜினி ஃபேன்ஸ் கமல் ஃபேன்ஸ் மாறி மாறி ஏ எங்க தலைவரோட படம் வருது ஏன்டா போட்டு விடு, இதெல்லாம் எப்போ நடக்கும். இது அப்போ நடக்கல, என்ன தப்பு இருக்குது இல்ல? அது ஃபேன்ஸ் எல்லாம் செய்யறது. உடனே எங்க போஸ்டர் வைக்கிறதுக்கு இடம் ஏன் அந்த இடத்துல விட்டு வேற இடத்துல விட்டு. காந்தி கண்ணாடி படம் வந்து இப்படி இருக்கு, இப்போ அதுக்கு நிறைய தியேட்டர்கள் கொடுத்துருக்காங்க, நிறைய பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க
நிறைய தேட்டர் கொடுக்கலன்னு சொல்றாரு அவரா? அதுவே அவர் தான் சொல்றாரு, கொடுக்கல.
சார். பாலாவே என்கிட்ட சொன்னார் சார், ஃபர்ஸ்ட் 110 தேட்டர் வந்து இப்போ 210 தேட்டர் கொடுத்துருக்காங்க பாலாவே என்கிட்ட சொன்னார்.
200 தேட்டர் தான் முன்னாடி ஃபர்ஸ்ட் 200 தேட்டர் தான்.
பாலா என்கிட்ட பர்சனலா சொன்ன விஷயம்,
ஆனா அந்த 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 பத்திரிகை இது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேட்டர் கொடுக்கலன்னு தான் சொல்றாங்க.
அவரு கொடுக்கலன்னு சொன்னாரு. நான் பாலா என்கிட்ட சொல்லும்போது கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாரு.
அதான் இதெல்லாம் தயாரிப்பாளர் சேர்ந்து செட்டிங் பண்ணதுதான்.
நான் உண்மையை சொல்றேன், பாலா என்கிட்ட சொன்ன உண்மையை சொல்லுவேன், எங்க வேணாலும் அடிச்சு சொல்லுவேன். என்கிட்ட அவர் சொன்னாரு, போன வாரம் வந்து கம்மியா இருந்தேனே, இந்த வாரம் வந்து தேட்டர் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னாரு சொன்னாரு.
அதான் அதுக்கு அடுத்து தானே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இவர் விமர்சனம் அதாவது
சரி, இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்கல்ல, சரி நீங்க ஒரு பக்கமா தான் நீங்க பாக்குறீங்க.
அதுதான் ஒரு பக்கம்.
நான் என்ன கேட்கறேன்னா, காந்தி கண்ணாடி வந்து அதுக்கு அடுத்த வாரம் குமார சம்பவம்னு ஒரு படம் வந்தது.
ஆமா ஆமா,
படம் நல்லா இருந்தது. அந்த படத்துக்கு தியேட்டரே கொடுக்கலையே, ஒரே ஒரு theatre.
Publicity பண்ணாதானே ஒரு படமே வந்து.
Sir, publicity is a step to be followed. Publicity alone அப்படிங்கிறது கிடையாது. அதைத்தான் நான் சொல்றேன், பப்ளிசிட்டி மட்டும் பண்ணக்கூடாது, கான்டென்ட் நல்லா இருக்கணும். ஒரு படமா இருந்தா பொருள் நல்லா இருக்கணும், தரமானதா இருக்கணும்.
சரி இப்போ சொல்றீங்க, கடுக்கான ஒரு படம் வந்தது, நல்ல கண்டென்ட், publicity.
ஆமா ஆமா, Coimbatore full and full Coimbatore slang வச்சு எடுத்த படம்
ஆமா, பப்ளிசிட்டியில் சரியாக போலேன்
சார் அந்த படத்தை நான் பார்க்கணும்னு நினைச்சு போய் தேட்டர் விட்டு போயிடுச்சு சார்.
ஆ சார், அது எதனால பப்ளிசிட்டி பண்ணியிருந்தா பண்ணியிருக்கலாம், போயிருக்குங்களா?
அது நான் தான் சொன்னேன் சார். சார் எல்லாத்தாலையும் பப்ளிசிட்டி பண்ண முடியாது சார். சரி, நான் என்ன சொல்றேன்னா,
படம் ஏன் வரல? கடுக்கான்றது ஏன் வரல?
கடுக்கா ஒரு பப்ளிசிட்டி பண்ணிருக்கணும். ஆனா பப்ளிசிட்டி பண்றதுக்கு நீங்க தான் இடமே கொடுக்க மாட்டீங்க. இப்ப பப்ளிசிட்டி பண்ணா இல்ல நீங்க பப்ளிசிட்டி.
அதுதான் பப்ளிசிட்டின்னு ஒன்று தேவைப்படுது
இப்ப நான் என்ன கேக்குறேன், காந்தி கண்ணாடிய பாலாவை தூக்கிட்டு பாலா சித்தில் மட்டும் தான் நடிச்சிருப்பாருன்னா நீங்க படம் பார்த்துருப்பீங்களா?
கண்டிப்பாக.
அப்ப நீங்க ஒரு பாலாங்கிற முகம் தேவைப்படுது, ஒரு டூல் பாலாங்கிற ஒரு முகம் தேவைப்படுது.
ஸோ டூல் வந்து பப்ளிசிட்டின்ற டூல் வந்து நல்லா ம் ம் ம்
அப்ப அது மாதிரி கடுக்காங்கிற படத்துக்கு யாரோ ஒரு பெரிய ஆர்டிஸ்டோட முகம் தேவைப்படுது. கதை நல்லா இருக்கும், நல்ல படம், ஆனா கடுக்காங்கிறதுக்கு ஒரு பெரிய முகம் தேவை.
ம் இல்லை, அதுலேருந்து வெளியே வர்றாரு.
முதல் சொல்லட்டும் சார், சொல்லவே இல்லையே. சொன்னதுக்கு அப்புறம் வேணா அடுத்த நாள் வந்து கேளுங்க. நான் சொன்னதுக்கு அப்புறம் கேளுங்க.
அதான்
இதுவும் இல்லாம ஆம்புலன்ஸ் 1008 அரசாங்கத்திலே 1300க்கு மேலே 1400க்கு மேலே ஆம்புலன்ஸ் இருக்கு. அப்புறம் அவங்க எதிராக இருக்காங்களா, ஆதரிக்கிறாங்களா, இல்லை தானா செஞ்சாங்களான்னு
இல்லை,
தெரியல. யார் எதிர்கட்சி யாரு?
அந்த மாதிரி
இதெல்லாம் எல்லாத்துக்குமே அவர் பதில் சொன்னாதானே சார் தெரியும். அப்ப அவருக்கான அந்த மற்ற ஆவணங்கள்லாம் அப்ப தோண்டுவாங்க, எல்லாம் தோண்டி எல்லாத்தையும் கண்டுபிடிப்பாங்க. அதுக்காக கண்டுபிடிச்சா சொல்லுவாங்க.
அதுக்காக தான்
இதெல்லாம் செய்ய வேணாங்கிறதுக்காக தான் முதல்ல மன்னிப்பு கேட்டு போவார். உமாபதி சொன்ன விஷயத்த தப்பா எடுத்துக்காதீங்க.
இந்த மாதிரி ஒரு 50 வார்த்தை வந்து
ட்ரம்ப் போல்னா அதாவது சோசியல் மீடியா எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிறத அமெரிக்காவில் நடந்த ஒரு விஷயத்த சொல்றாரு.
அதுதான் இவரும் சோசியமா அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காரு.
நாள் ஆச்சு கவுண்டரே உனக்கு சரக்கு சரக்கு கொடுக்க தெரிஞ்சாலு இந்த ஒரு விஷயத்துக்கு பதில் சொல்ல முடியாதா?
பண்றாங்க.
அதெல்லாம் யாரையும் கம்பேர் பண்ணாது சார். விஜயகாந்தெல்லாம் கம்பேர் பண்ணா கடுப்பாயிடுவேன்.
இல்லை.